ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே வந்து ஒரு சின்ன வீடியோ தான். அதாவது என்னென்னா, சிட்டி லைஃபுக்கும் வில்லேஜ் லைஃபுக்கும் நம்ம எவ்வளோ சேர்க்குறோம், எதனால் நம்ம சேர்க்க முடியாமல் போச்சு ஒரு வருமானத்தை அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா இது நம்ம சேனலை வந்து காமெடிக்காக உருவாக்கப்பட்ட சேனல் தான். நடுவு நடுவில் சின்ன சின்ன விலாக் போடுவோம், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னன்னா நம்ம கிராமத்தில் வந்து அனைத்து வகை காய்கறியுமே கிடைக்கும் கம்மியான ரேட்டில். அதாவது நம்ம குடும்பத்துக்கு அத்தியாவசியமான ஒரு பொருள்னா அது காய்கறி வகை தான். அதுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட் எல்லாமே நம்ம தேவைக்காக நம்ம பயன்படுத்துகிறோம். ஏன் இதை சொல்கிறேன்னா, கிராமத்தில் வந்து நம்ம தேவைப்படுற கீரை வகை, பழம் வகை, காய்கறி வகை அனைத்துமே குறைஞ்ச ரேட்டு ஃப்ரீயாக கிடைக்கும். இதுதான் ஒரு முக்கியமான விஷயம், நோட் பண்ணுங்க. ஃப்ரீயாகவும் கிடைக்கும். பாதி பர்சன்டேஜ் காசு கிடைச்சாலும் பாதி பர்சன்டேஜ் ஃப்ரீயாக கிடைக்கும். இது ரெண்டுமே நம்மளுக்கு அவ்வளோ வேறுபாடான அமௌண்ட்ல நம்மளுக்கு அதிகமாகாது. ஆனால் சிட்டியில் அப்படி கிடையாது. நம்ம சின்னதாக ஒரே ஒரு ட்ரம்ஸ்டிக் வாங்கினா ஒரு பாஞ்சு ரூபா பத்து ரூபா சொல்லுவாங்க. ஒரே ஒரு லெமன் இவ்வளோ பெரிய சைஸு அது ஒரு பத்து ரூபா பாஞ்சு ரூபா சொல்லுவாங்க. ஆனால் கிராமத்தில் அப்படி கிடையாது. நீங்கள் ஒரு கிலோ லெமன் எடுத்தாலும் ஃப்ரீ தான், இல்லை ஒரு இருபது ரூபா பத்து ரூபா கொடுத்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ட்ரம்ஸ்டிக்கு நம்ம பக்கத்து வீட்டில் ஒரு ரெண்டு தெரு தள்ளி ஃப்ரீயாக பறிச்சுக்கலாம். கீரை வகை நம்ம சொல்லவே தேவையில்ல. கழனி மோட்டு எல்லா இடம் எல்லா இடம் பறந்து கிடக்குது. கீரை மோடு, கீரை மோடுன்ற சாரி, அதாவது கீரை மோடுன்னுட்டேன். கீரை பூரா பறந்து விரிஞ்சு கிடக்குது நம்ம விவசாய தோட்டத்தில். அதை சொல்கிறதுக்காக தான் வந்தேன். ஏன்னா உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும், நம்ம எப்பயுமே அதிகமாக செலவு பண்ணுறது வீக்லி ஒன்ஸாவது நம்ம வீட்டுக்கு காய்கறி வாங்கிடுவோம். ஆனால் இதுவே நம்ம சிட்டி வில்லேஜில் இருக்கும்போது இந்த காய்கறி எல்லாமே நம்மளுக்கு சீப்பாகவே கிடைக்கும். இதை வச்சு தான் சொல்கிறேன். சிட்டியில் ஆனால் இப்படி கிடையாது. சிட்டியில் நம்ம ஏகப்பட்ட செலவு காய்கறிக்கே செலவு பண்ணுறோம். அதுவும் இல்லாமல் எவ்வளோ ஸ்டோர் பண்ணி வைக்கிறாங்க. நம்ம வில்லேஜ்லலாம் அப்படி கிடையாது. நம்ம மூணு வேளையும் முருங்கைக்கீரை சாப்பிட்டாலே ஆரோக்கியமாக இருப்போம். இது உண்மையான ஒரு விஷயம். அதனால தான் சொல்கிறேன், சிட்டிக்கும் வில்லேஜுக்கும் ஒரு இடைப்பட்ட ஒரு செலவு இருக்குது. நம்ம எல்லாரும் யோசிக்கலாம், சிட்டியில் தாங்க எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு. சிட்டியில் எல்லாமே கிடைக்கவே கிடைக்காது. இது உண்மையான ஒரு வில்லேஜில் மட்டும்தான் கிடைக்கும். வில்லேஜில் கிடைக்கிறது தான் சிட்டிக்கு வருது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நிறைய பேச்சுலரை கேட்டு பாருங்க. அவங்க வந்து சமைப்பு சமைக்கிறதுக்கும் சரி, நிறைய ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் சரி, அவங்களுக்கு செலவு பண்ணியே சம்பளம் பத்தாமல் போயிடும். ஏன்னா சிட்டி லைஃப் வேற. ஆனால் வில்லேஜில் பத்தாயிரம் மாதம் வாங்குறவங்களே ஒரு நல்ல கள்ளி வீடு, நல்ல ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு அத்தியாவசியம் வந்து குறையுது. என்னன்னா பக்கத்து வீட்டில் சுற்றி இருக்கிற ஏரியாவில் எல்லா இடத்துலையும் காய்கறி, பழம் வகை எல்லாமே கிடைக்கும். சீசன் சீசன் பலாப்பழம், மாம்பழம், எலுமிச்சம்பழம் நிறைய கிடைக்குது. நாவப்பழம் நாவப்பழம் ஹைப்ரிட் வாங்கி சாப்பிடுவோம் சிட்டியில். ஆனால் நம்ம கிராமத்தில் நாகப்பழம் சீப்பாக கிடைக்கும். அதனால தான் சொல்கிறேன், வில்லேஜ் லைஃப்பில் நம்ம எவ்வளோ வேணால் சேமித்து வைக்கலாம். ஆனால் சிட்டியில் நீங்கள் எவ்வளோ சம்பாரிச்சாலும் சேமிக்க முடியாது. இதுதான் உண்மையான விஷயம். இது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மக்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்மளோட தோட்டம் தான். பாருங்க, நம்ம வந்து வாழைத்தோப்பு போட்டுறோம். இந்த செடி வந்து கொத்தவரங்க பாருங்க, தெரியுதா இல்லையான்னு தெரியல, உடச்சிருச்சு. இதே பாருங்க, கொத்தவரங்காய் நம்ம தோட்டத்தில் வளருது. இந்த கொத்தவரங்காய் உண்மையாகவே நாங்கள் பத்து ரூபாய்க்கு தான் தருவோம். அரை கிலோ அரை கிலோ பத்து ரூபாய்னா நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஆனால் மார்க்கெட்டுக்கு வரும்போது இதோட விலையே அதிகம். இதெல்லாம் நம்ம பேச விரும்பல. ஏன்னா நமக்கு தேவை, நம்ம வந்து ஒரு சிட்டிக்கும் வில்லேஜுக்கும் உள்ள வேறுபாடை தான் நம்ம சொல்லணும்னு தோணுச்சு, சொல்லிட்டேன். Okay friends, bye.